ஹாய் காய்ஸ், போன ப்ரீவியஸ் வீடியோவில் அறநூல்களில் நாலடியார் பார்த்தோம். இப்போ வந்துட்டு நான்மணிக்கடிகை பார்க்கலாம். நான்மணிக்கடிகையோட ஒரு பேசிக் இன்ட்ரொடக்ஷனை பார்க்கலாம். நான்மணிக்கடிகையில் நான்மணி அப்படின்னா நான்கு மணிகள் அப்படின்னு பொருள், கடிகை அப்படின்னா அணிகலன் அப்படின்னு பொருள். இந்த நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் பெயர் என்னன்னா விளம்பி நாகனார். விளம்பி அப்படின்னா ஊர் பெயர், நாகனார் அப்படின்னா இயற்பெயர். நான்மணிக்கடிகை வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அதாவது ரொம்ப சிறிய அடிகள் தான் இருக்கும் இதில் வந்துட்டு. இது வந்து சங்கம் மருவிய காலம் அல்லது இருண்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம போன ப்ரீவியஸ் வீடியோலேயே நம்ம பார்த்தோம். இது வந்து காலம் பார்த்திங்கன்னா கிபி மூன்றாம் நூற்றாண்டு முதல் ஆறாம் நூற்றாண்டு வரை. துண்டு என்ற அடைமொழியால் அழைக்கப்பெறும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நான்மணிக்கடிகை தான். இதில் ஏழாவது பாட்டும் நூறாவது பாட்டும் ஜியு போப் வந்துட்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். மூணு இம்பார்ட்டண்ட் பாடல் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லவை செய்வார்க்கு அறங்குற்றம், இளமை காலத்து கல்லாமை குற்றம், மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பாடல்கள். நான்மணிக்கடிகை வந்துட்டு ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் மட்டும்தான் இருக்குது. நியூ புக்கில் எங்கேயுமே கிடையாது. ஸோ அப்போ வந்துட்டு நம்ம அந்த ஓல்டு புக்கில் இருக்க நான்மணிக்கடிகை மட்டும் பார்த்தா போதும். இதுவரை டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் டென் கொஸ்டின்ஸ் தான் வந்திருக்கும் நான்மணிக்கடிகையிலேருந்து. அது ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான் ஒரு அடிக்கடி வந்திருக்கு. ஓல்டு புக்கில் உள்ள நான்மணிக்கடிகையை இப்போ பார்க்கலாம். அதில் உள்ள பாடலை பாருங்கள். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இதில் ஃபர்ஸ்ட் லைனை பாருங்க. மனைக்கு விளக்கம் மடவார், அதாவது குடும்பத்திற்கு விளக்கு போன்றவள் அந்த பெண்ணாவாள். மடவார் அப்படின்னா பெண்கள் அப்படின்னு பொருள். அடுத்த லைனை பாருங்க. மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே. அதாவது அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் யார் அப்படின்னா அவர்கள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள் தான். அந்த மனதிற்கினிய அன்புமிக்க அந்த பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி தான். அந்த கல்விக்கு வந்துட்டு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள அந்த நல்ல எண்ணங்களே அப்படின்ற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. அப்போது போன ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம நாலடியாரில் கல்வியை பற்றி தான் பார்த்தோம். இப்போ நான்மணிக்கடிகையிலையும் கல்வியை பற்றி தான் பார்க்குறோம். சொற்பொருள் பாருங்கள். மடவார் அப்படின்னா பெண்கள், தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த, மனக்கினிய அப்படின்னா மனத்துக்கு இனிய, காதல் புதல்வர்னா அன்பு மக்கள், ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால் புகழை தரும், உணர்வு அப்படின்னா நல்ல எண்ணம். ஆசிரியர் குறிப்பு பாருங்க. நூல் ஆசிரியர் பெயர் வந்துட்டு விளம்பி நாகனார். இதில் விளம்பி அப்படின்னா ஊர் பெயர், நாகனார் அப்படின்னா தான் புலவருடைய இயற்பெயர். நூல் குறிப்பு பாருங்க. நான்மணிக்கடிகை பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஸோ பார்த்தீங்கன்னா இது சங்கம் மருவிய காலம் அல்லது இருண்ட காலத்தில் தோன்றியது. ஸோ நாலடியார், நான்மணிக்கடிகை இது எல்லாமே பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்கிறது. ஸோ இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பதினோரு நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா அறநூல்கள். அறம் அப்படின்னா நீதி அப்படின்னு பொருள் இருக்குது. அப்போ வந்துட்டு அறநூல்களில் பதினோரு நூல்களும், அகநூல்களில் பார்த்திங்கன்னா ஆறு நூல்களும், புறநூலில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நூல், அதுதான் பார்த்திங்கன்னா களவழி நாற்பது. நான்மணிக்கடிகையில் இதுவரை கேட்ட கொஸ்டின்ஸை பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமில்லாததை கூறுக. ஃபஸ்ட்டு பெருமுத்தரையர் பற்றிய குறிப்பு நாலடியாரில் உள்ளது, இது கரெக்டு தான். பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளது, இது வந்துட்டு தவறு. அப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆப்ஷனு தவறு. செகண்ட் ஒன் என்னென்னா கபிலர் பாடிய அறநூல் இன்னா நாற்பது, இது ச கரெக்டு தான். தேர்ட் ஆப்ஷன் பாருங்கள், நான்மணிக்கடிகையில் உள்ள நூறு பாடல்களும் நான்கு நான்கு கருத்துக்களை கொண்டு இயங்குவது, இதுவும் கரெக்டு தான். அப்புறம் ஃபோர்த் ஒன், அம்மை என்னும் வனப்பின்பார் பாடும் காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்ச மூலம் என்பதாகும், இதுவும் கரெக்டு தான். அப்போ second third fourth correct. First மட்டும் பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளது அப்படின்றது தான் தவறாக இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் மட்டும்தான் பொருத்தமற்றது. செகண்ட் கொஸ்டின், நான்மணிக்கடிகை பாடியவர் யார்? ஆன்சர் விளம்பி நாகனார். அடுத்து பாருங்கள், கபிலர் நான் இதில் ஆப்ஷனில் கொடுத்துருக்கிறதுல கபிலர் வந்துட்டு இன்னா நாற்பது பாடியிருப்பார். மூன்றுரை அரையனார் வந்துட்டு பழமொழி நானூறு. கடுவெளி சித்தர் அப்படின்றது நம்ம சித்தர் பாடல்களில் வரும்போது பார்க்கலாம். அடுத்தது பொருத்துக. திரிகடுகம் அப்படின்னா நல்லாதனார், ஏலாதி கனிமேதாவியார், நான்மணிக்கடிகைனா விளம்பி நாகனார், சிறுபஞ்ச மூலம்னா காரியாசான். ஸோ அதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா திரிகடுகம், கடுகு சாப்பிட்டா நல்லது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏலாதி அப்படின்னா கனிமேதாவியார், ஏலாதி சாப்பிட்டா கணக்கில் மேதாவியாக இருக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நான்மணிக்கடிகை அப்படின்னா நான்கு மணி நாலு தடவை மணி அடித்தா அதாவது நாகப்பாம்பு வரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். சிறுபஞ்ச மூலம் காரியாசான், ஸோ பஞ்சம் வரும்போதுட்டு நம்ம காரியமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்கள் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் புரிஞ்சு தான் படிக்கணும். அதுக்கு மேலே ஞாபகம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஷார்ட்கட் வச்சு படிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், மனைக்கு விளக்க மடவாள் மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர் இப்பாடலின் ஆசிரியர் அப்படின்னு கேட்டாங்கன்னா விளம்பி நாகனார். ஃபிஃப்த்து கொஸ்டின், நான்மணி மாலை அப்படின்னா சிற்றிலக்கியம். நான்மணி மாலை வேறு, நான்மணி கடிகை வேறு. இப்போ நான்மணி மாலைனா சிற்றிலக்கியம், மலரும் மாலையும்னா கவிதை, நான்மணி கடிகைனா நீதி நூல். நீதி அப்படின்னா அறம்னு சொல்லலாம், அறநூலும் தான். தேம்பாவணி அப்படின்னா காப்பியம், அதாவது சூசைமா முனிவர்ன்ற ஒரு பாட்டுடை தலைவனை வச்சு பாடியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ஆசாரக்கோவை அப்படின்னா பெருவாயின் முள்ளியார், கார் நாற்பதுனா கண்ணன் கூத்தனார், முதுமொழி காஞ்சினா கூடலூர் கிழார், நான்மணி கடிகைனா விளம்பி நாகனார். ஸோ ஃபஸ்ட்டு ஆசாரக்கோவை அப்படின்னா இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கோவை சரளாவுக்கு பெரிய வாய் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். கார் நாற்பது வந்துட்டு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கார் நாற்பது வாங்கி கண்ணன் கூத்தடிக்க போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். முதுமொழி காஞ்சி அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிலே பேர்லேயே வந்துடுச்சு, இங்கே முது அப்படின்னு வந்திருக்கு, கூடலூர் கிழார். இப்போ முதுமையாக இருக்கிறவங்களாம் கிழவன் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நான்மணி கடிகைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலு தடவை மணி அடித்தா நாகப்பாம்பு வரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிற முடியுதோ அப்படி நீங்கள் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு செவன்த்து கொஸ்டின் பாருங்கள். ஆற்றுணா வேண்டுவது இல், இது வந்து பழமொழி நானூறு. ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்ற பொருள் என்னன்னா, அதாவது கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா அப்படின்றது அதனுடைய பொருள். அதாவது ஆற்றுணா வேண்டுவது இல், இல் இல் அப்படின்னு முடிஞ்சுன்னா பழமொழி நானூறு வரும். இன்னா இன்னா அப்படின்னு முடிஞ்சுன்னா இன்னா நாற்பதில் வரும். இனிது இனியவை இனிதே அப்படின்னு வந்துட்டு முடிஞ்சுன்னா இனியவை நாற்பதில் வரும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நாய்க்கால் சிறுவிரல் போல் அப்படின்னு இருக்கு. அது வந்துட்டு நாலடியார். நம்ம ஃபஸ்ட்டே நாலடியார் வீடியோவில் பார்த்தோம் இந்த பாடலை. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், மனைக்கு விளக்கம் மடவாள் நான்மணிக்கடிகை. நெக்ஸ்ட்டு அன்பின் வலியது உயர்நிலை, இது வந்துட்டு ஒரு திருக்குறள். அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்பும் போர்த்தியது உடம்பு. ஸோ அதாவது அன்பு இருக்கிற உயிர் தான் வந்துட்டு உயிருள்ள உயிர், மற்றதெல்லாம் வந்துட்டு எலும்பும் தோலும் போர்த்திய உடம்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட்டு எயித்து கொஸ்டின் பாருங்கள், பொருந்தாத இணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முல்லைப்பாட்டு மதுரை காஞ்சி, அதாவது அது வந்துட்டு பதினெண் மேற்கணக்கு நூல்களில் வரும். நெக்ஸ்ட்டு இன்னா நாற்பது பட்டினப்பாளைன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்துட்டு பொருந்தாத இணை. இன்னா நாற்பது பார்த்திங்கன்னா நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வரும். பட்டினப்பாலை வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்களில் வரும். இந்நிலை அப்படின்னா பழமொழி, அது ரெண்டும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தான். தமிழ் மறைனா நமக்கு தெரியும் திருக்குறள் அப்படின்னு. இப்போ தமிழ் மறையும் நான்மணிக்கடிகையும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் தான் வரும் அப்படின்னு. அப்போ வந்துட்டு பொருந்தாத இணை எதுனா இன்னா நாற்பது பட்டினப்பாலை. நெக்ஸ்ட்டு நைன்த்து கொஸ்டின், துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை தான். இது வந்துட்டு ரெண்டு டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க இது வரைக்கும் எக்ஸாம்ஸில். ஸோ இன்றைக்கி இந்த நான்மணிக்கடிகை டாபிக் முடிச்சாச்சு. அடுத்த டாப்பிக்கில் பழமொழி நானூறை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.